Hi guys, welcome to Goober Vlogs. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படத்தை பற்றி சொல்ல போகிறேன். என்னன்னாக்கா Demonte colony two. என்னடா ரிலீஸ் ஆகி இத்தனை நாளுக்கு அப்புறம் நீ சொல்றியே அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். நான் ஏன் இப்போ வீடியோ பண்ணுறேன்னாக்கா, நேற்று தான் நான் படத்தை பார்த்தேன். ஏன்னா இங்கே மும்பையில் வந்து நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், மும்பையில் வந்து சில படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க தமிழில். ஸோ அப்படின்னும் போது இந்த படம் வந்திருந்தப்ப ஸ்ட்ரீன்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. அந்த படம், அதாவது ஹிந்தியில் ஸ்ட்ரீன்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து வந்ததுனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. ஸோ இத்தனை நாள் கழிச்சு நேற்று தான் ரிலீஸ் பண்ணாங்க. நான் நேற்றே ஷோ போயிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது படத்தை பற்றி சொல்லணுன்னாக்கா நிறைய விஷயம் இருக்குது, அது நான் உள்ளே போகும்போது நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் ஏன் இவ்வளோ லேட்டாக பண்ணுறதுன்றது காரணத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதுதான் ஸ்டார்டிங்காக இருக்கணும் அப்படின்றது என்னோட சைட்லேருந்து நான் யோசிச்சது. அடுத்தது படத்தை பற்றி சொல்லணும்னாக்கா, Demonte colony வந்து பேயே இல்லாத ஒரு படம். அதாவது பேய் படம், அது ஒரு ஹாரர் படம், பேயே காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு த்ரில்லாக கொண்டு போக முடியுன்றத டைரக்டர் வந்து சம்பவம் பண்ணி வச்சிருப்பாரு ஃபர்ஸ்ட் பார்ட்ல. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ப்ளஸ்ன்னு சொல்ல போனால் அது ஒன்று, அந்த டைரக்ஷன், அந்த சினிமாட்டோகிராஃபி எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவர் ஹீரோவோட அருள்நிதி இருக்கார்ல, அவரோட நடிப்பு வந்து செம்மையாக இருக்கும். ஹீரோனி இல்லாத ஒரு படமாக சூப்பராக, ஒரு பேய் கூட இல்லை, ஹீரோனி இல்லை, ஆனால் அது ஒரு ஹாரர் படம் அப்படின்னு நம்மளை நம்ப வச்சு பார்க்க வச்சு அந்த படத்தை ஹிட் ஆக்குனாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இப்போ ஒம்பது வருஷம் கழிச்சு செகண்ட் பார்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது என்னோட தனிப்பட்ட தனிப்பட்ட தாட் இவ்வளோதான் அந்த படத்தோட தாட் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சது. என்னன்னாக்கா, ஒரு ஹாலிவுட் ரேஞ்ச் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு படம்னு எடுத்துக்கிட்டாக்கா ஏதாவது ஒரு இடத்துல லேக் ஆகும். ஒரு செகண்ட் பார்ட் எடுத்துருப்போம், அந்த கண்டினியூஷன் நம்மளுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் அப்படின்னும் போது நம்ம ரெண்டாவது டைம் திரும்ப பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் ஏன்டா ரெண்டாவது டைம் பார்க்கணும் அந்த படத்தை, டேரெக்டாக போய் பார்ப்போம் நம்மளுக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி வந்தாலும் நான் உங்களுக்கு படத்தை புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக டேரக்டர் அந்த படத்தில் மெயின் மெயின் சீனை உங்களுக்கு ஸ்டார்டிங் கிளிப்பாகவே காட்டிடுறேன். ரீ அதாவது ரீகால் அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுக்கு எல்லாமே பழைய படத்தில் இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் மெயின், இதை வச்சு தான் பேஸ் பண்ணி படம் போச்சு அப்படின்றத உங்களுக்கு ரீகால் பண்ண வைக்கிறார். அதுக்கப்புறமேட்டா அது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு.
அதுக்கப்புறமேட்டா வந்து சரி இந்த சீன், அதாவது இன்னொரு கேரக்டர் வந்து இன்வால்வ் ஆகுது, அதாவது இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி கனெக்ட் ஆகுது, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கு, அதை வந்து உங்களுக்கு காட்டல அப்படின்ற மாதிரி செகண்ட் பார்ட்ல வந்து கனெக்ட், ஆஹ் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு இவங்க எப்படி கனெக்ட் ஆனாங்க, இது அவங்களுக்கும் தெரியாது நம்மளுக்கும் தெரியாத மாதிரி போக வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி கனெக்ட் ஆச்சுன்றத ஒரு ஒரு இடத்துலையும் நிறுத்தி, ஆஹ் இந்த இடத்துல இருக்காரு, இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, இப்படிதான் கனெக்ட் ஆச்சு அப்படின்ற ஒரு கனெக்ஷனை வந்து பொறுமையா நம்மளுக்கு புரியுற மாதிரி, அதாவது சும்மா உட்காந்துருக்கும் போதே நம்மளுக்கு புரியுற மாதிரி ஒரு ஒரு கான்செப்டா செஞ்சிருந்தாங்க. அந்த கனெக்ஷன்லாம் தெறிக்க விட்டாங்க. அதாவது இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ஒரு ஒரு படத்தையும் கனெக்ஷனை வந்து பக்காவா கொண்டு போறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி படம் வந்துச்சான்னு எனக்கு தெரியல. இந்த வருஷம் மகாராஜாவும் அந்த கனெக்ஷன் வந்து செம்மையா கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல இந்த படம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம். அதே மாதிரி அந்த படத்தோட கதைன்னு சொல்ல போனா சேம் கதை தான். அதாவது ஃபர்ஸ்ட் இதுல வந்து அந்த செயின் எடுத்துட்டாங்க, டிமாண்டி காலனியோட செயின் எடுத்துட்டாங்க, அவங்க செத்துருவாங்க. அதே தான் இந்த இதுலயும். ஆனா ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கும் ஒரு ஒருத்தவங்க வர்ற மாதிரி. ஸோ அந்த கான்செப்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நல்லா இருந்துச்சு, நல்லாவும் எடுத்திருந்தாங்க. காமெடி அதெல்லாம் சூப்பராக நல்லா இருந்துச்சு. அர்ச்சனா நடிச்சிருந்தாங்க தங்கச்சியா. ஸோ அதெல்லாம் தெரிக்க விட்டுருந்தாங்க. ஒரு நல்ல கேரக்டராக கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க வந்து கொஞ்சம் ரக்கட் மாதிரியே இருப்பாங்க, பார்க்க அமுல் பேபி மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க பேசுறது, அவங்க ஆட்டிடியூட் எல்லாமே ரக்கடு மாதிரி இருக்கும், ரக்கடு கேர்ள் மாதிரி. ஸோ அந்த கான்செப்ட், அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரு அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எப்படி சொல்றது, கண்டிப்பா வந்து இந்த படத்தை தேட்டர்ல பார்த்தா மட்டும்தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஏன்னா அந்த எடிட்டிங்கு, சினிமாட்டோகிராஃபி அது எல்லாமே சூப்பராக தெரிக்க விட்டுருந்தாங்க. எனக்கு அப்படியே உட்காந்துருக்கும் போது நான் தேட்டர்ல அப்படி கத்துறேன் நான். அதாவது நாங்கள் போன நாங்கள் அதாவது தமிழ் படத்துக்கு அவ்வளோ கூட்டம் வராது. அதுவும் இல்லாமல் நான் போனது நைட் ஷோ, ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. கொஞ்சம் சில பேர் மட்டும், ஒரு இருபது பேர் தான் இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல நான் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கேன். தேட்டரே சைலண்ட், படம் ஓடுது, தேட்டரே சைலண்ட்டு. என் கூட இன்னொருத்தவனும் இருந்தான், அவனும் சைலண்டாக தான் இருக்கான். ஆனால் என்னை அறியாம நான் கத்திட்டு இருக்கேன். ஒரு ஒரு சீனுக்கும் என்னை அறியாம நான் கத்திட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி சவுண்ட் எஃபெக்ட், தமிழ் படத்துக்கு ஒரு நல்ல சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்ததுன்னா இந்த படத்துக்கு தான். செம்மையாக கொடுத்துருந்தானுங்க. அப்படியே தலைக்கு முன்னாடி எப்படி வந்து வந்து வேவ் சுத்துது, அந்த சவுண்ட் எஃபெக்டோட வேவ் வந்து இப்படி சுத்திக்கிட்டே இருக்கு, ஒரு நிலையா வரல. அதாவது இப்ப ஸ்பீக்கர் இந்த பக்கம் இருக்குன்னாக்கா இந்த பக்கத்துல இருந்து இப்படி வருது அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. இப்ப இந்த பக்கம் இருக்குனாக்கா இந்த பக்கத்துல இருந்து மட்டும் தான் வரும். ஆனா சுத்தி அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில சுத்தி சுத்தி நம்மளுக்கு அந்த சவுண்ட் வர மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்தாங்க. செம்மையா இருந்துச்சு.
தரமான படம், கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. நான் வந்த அன்றைக்கே நான் போய் பார்த்தேன். ஏன்னா இந்த படம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதுனாலே நான் வெயிட் பண்ணிருந்தேன். சரி இங்கே எப்படியாவது வந்துடணும் எப்படியாவது வந்துடணும் அப்படின்ட்டு. நான் அப்புறம் மேட்டா வரலன்னும் போது ஃபீல் ஆகிட்டேன், ஏன்டா வரல, வந்துருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ட்டு. ஸோ நான் ரிவ்யூலாம் நிறைய பேருக்கு ரிவ்யூலாம் பார்த்தேன். ஏன்னா இங்கே வரல, என்னால் அதை தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூலாம் பார்த்தேன். செம்மையாக ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ நான் அதை கொடுக்கறதுக்கு காரணம் இதுதான். மும்பையில் வந்து எனக்கு என்னன்னாக்கா, மும்பையில் வந்து ஏன் தமிழ் படத்தை அவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. உங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது, எங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது, அதாவது தமிழ் படமும் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி படமும் ரிலீஸ் ஆகுது. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா படத்துக்கும் டே என்னைக்கு ரிலீஸோ அன்றைக்கே கொடுத்துட்றாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க, அதாவது தமிழ் படத்துக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க. தமிழ் ஆடியன்ஸ் இங்கே இருக்காங்க. மும்பையில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் தமிழ்காரங்க தான் அதிகம். ஸோ அப்படின்னும் போது நாங்கள் இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே தமிழ்காரங்க தான், ஹிந்திக்காரங்க மராட்டிக்காரங்களாம் கம்மி. ஸோ எங்களை நம்பி நீங்கள் விட்டாலே படம் நல்லா ஓடும் தமிழ் படம் இங்கே. ஸோ நீங்கள் விட்டீங்கன்னாக்கா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்களை மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்ரீ படம் வந்து தரமான சம்பவம் பண்ணுறது ஹிந்தியில். ஸோ அதை நான் பேசலாம் தான் நினச்சேன் அந்த படத்தை பற்றி. ஆனால் நான் ஹிந்தியை பற்றி நான் போட்டேன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்களா இல்லையான்னு தெரில. கண்டிப்பாக நீங்கள் ஹிந்தி படத்தையும் நீ போடுறா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா என் லிஸ்ட்டில் ஹிந்தி படம் நிறையா படம் இருக்குது, நல்ல நல்ல படம், பழைய படமும் சரி புது படமும் சரி, நான் அதை பற்றி போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சொ கண்டிப்பாக அந்த படத்தை பற்றிலாம் நான் போடுறேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு நான் இதுக்கு முன்னாடி நிறையா பேய் படத்துக்கு போயிருக்கேன். இந்த ஸ்ரீ இந்திய ஸ்ரீ படம் போனேன், அந்த படமும் செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மொதல் படம், அதாவது நான் ஃபஸ்ட் டைம் போன ஹிந்தி படமும் அது மட்டும்தான். அதே மாதிரி பேய் படம்னு சொல்லும் போது நிறையா படம் பேய் படம் தமிழ் படத்துலேயே போயிருக்கேன். ஆனால் எந்த படத்துக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வரல. ஏன்னா அந்த ஒரு ஒரு ஹாரர் சீன் வந்து அப்படியே என்னமோ பக்கத்தில் நம்ம பக்கத்தில் வந்து நடக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. அப்படியே ரியல் எஃபெக்ட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. கதைக்குள்ளேயே நம்ம வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி, அந்த கேரக்டராகவே நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. தரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. நான் வேற பைத்தியக்காரத்தனமாக உளறிட்டு இருக்கேன். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. ஏன்னா நீங்கள் பார்க்கல அப்படின்னும் போது ஓடிடி ரிலீஸ் ஆகணும் இல்லை டிவியில் பார்க்கணும் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. தேட்டரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, அதாவது தேட்டரில் போய் பாருங்கன்னு நான் சொல்கிறது வந்து எதுக்காகனாக்கா அந்த சவுண்ட் எஃபெக்ட்டு விஷுவல் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் போய் பார்க்குற தேட்டரில் வந்து சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு போய் பாருங்க. அப்புறம் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஸோ நான் தெளிவாக சொல்கிறேன், சவுண்ட் எஃபெக்ட் எங்கே நல்லா இருக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த படத்தை அங்கே போய் பாருங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். நான் அதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ நான் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, அவ்வளோதான். அடுத்த வீடியோ வந்து ஏதாவது அப்டேட் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். மேபி அடுத்த படம் எனக்கு தெரிஞ்சு கோட்டு படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதுக்கு முன்னாடி ஏதாவது படம் வருதா இல்லையான்ட்டு. இந்த வரைக்கும் என் லிஸ்ட்டில் எதுவும் அந்த மாதிரி வரல, படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி புது படம். ஸோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு என்கிட்ட பேசணும் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா என் இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் வந்து கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் வந்து பேசணும்னா பேசுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாக்கா அதுவும் நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டாகிராமில் சொல்லலாம், இல்லைன்னா இதில் கூட சொல்லலாம், கமெண்ட்டில் கூட சொல்லலாம், யூடியூப்ல. அது உங்களோட விருப்பம். இந்த மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஆப்ஷன் எடுக்கிறீங்களோ அந்த ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.